தோல்விகளைக் கண்டு எதையும் பாதியில் நிறுத்திவிடாதீர்கள். திரும்பத் திரும்ப முயற்சி செய்வதுதான் வெற்றிக்கு வழியே தவிர பாதியில் விட்டுவிட்டு பயந்து ஓடுவது அல்ல. கடவுள் உங்களை நம்பி வெற்றியை பரிசளிப்பதற்கு முன் பெரிய பரிசை கையாளும் அளவிற்கு நீங்கள் அடக்கத்துடன் இருப்பதை நிரூபிக்க வேண்டும். உங்கள் தவறுகளில் இருந்தும் வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். நம் தவறுகளில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடமே உயர்வான வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து செல்லும். என்னிடம் எதுவுமே இல்லையே என்று புலம்பாதே. நீ போராட்ட களத்திற்கு செல்லும்போது கையில் ஆயுதம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. நீ உண்மையில் வீரன் என்றால் உனக்கான ஆயுதத்தை நீ செல்லும் போர்க்களத்திலேயே உன்னால் சம்பாதித்துக் கொள்ள முடியும். உனக்கு எதிரிகள் அதிகமாகிறார்களே என்று வருந்தாதே. எதிரிகளே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தவன் முழுமையாக வாழவில்லை என்றே அர்த்தம். செயல்கள் அற்ற வெறும் வெற்று வார்த்தைகள் மதிப்பற்றவை என்பதை உணருங்கள். உங்கள் செயல்கள்தான் உங்களை உயர்த்தும். தோல்வி என்பது நீ அடுத்தடுத்து செய்ய வேண்டிய காரியத்தை கவனமாக செய் என்பதற்கான எச்சரிக்கைதான். நம் தோல்விகளுக்கு முக்கியமான காரணம் எதுவென்றால், நாம் காரியங்களை செய்வதற்கு பதிலாக அவற்றை பற்றி எப்போதும் பேசிக்கொண்டே மட்டும் இருக்கிறோம் என்பதுதான். கடப்பதற்கு தடைகளும் தீர்ப்பதற்கு பிரச்சனைகளும் இல்லை என்றால் வாழ்க்கையே சலிப்பாகிவிடும். கோழைகள்தான் வன்முறையில் ஈடுபடுவார்கள். வீரர்கள் எப்போதும் சமாதானத்தை தான் நாடுவார்கள். துணிந்து செயல்படுபவர்களுக்கு மட்டும்தான் வெற்றிகள் கிட்டும். கோழைகளின் பக்கம் வெற்றி தலை வைத்து கூட படுப்பதில்லை.